Hi friends, welcome to my channel. இந்த மாதிரி சுவாரஸ்யமான கதைகளை கேட்க நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இவங்க பேர் ஆதிரை. இவங்களுக்கு வயது 18 முடிஞ்சு 19 தொடங்கியிருக்கு. 12வது முடிச்ச கையோட தன்னுடைய அம்மா வேலை செய்கிற இடத்துக்கே வேலைக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. இவங்க அம்மா ஒரு பெரிய பங்களா வீட்டில், பணக்காரவங்க வீட்டில் ஒரு வீட்டு வேலை செய்கிறவங்களா இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷமா அங்கதான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க கிடைக்கிற வருமானத்தை வச்சும் தன்னுடைய மகளோட செலவுகள், மற்றபடி ஸ்கூலுக்கு ஃபீஸு, அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் ட்ரெஸ்ஸு, நோட்டு புக்கு வாங்க அவங்க தான் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப இப்போதைக்கு படித்து முடிச்சுட்டு வேற வேலைக்கு எதுக்கும் போகாம மேற்கொண்டு எதுவும் படிக்க வைக்க பணம் இல்லாததுனால தன்னுடைய மகளை அந்த வீட்டுக்கே வீட்டு வேலை செய்யறதுக்கு கூட்டிட்டு போறாங்க. இவங்களுக்கு அப்பா கிடையாது. இவங்க அம்மா தான் சின்ன வயசுலேருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க இருக்கிறதும் ஒரு வாடகை வீடு தான். அவங்க இருக்கிற போர்ஷனுக்கும் அடுத்த தெருவில் தான் அந்த வீட்டு பங்களா வீடு இருக்கு. அங்க இவங்க வேலைக்கு அடிக்கடி ரெகுலரா போயிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் அங்க இருக்கிற பணங்கள் கொஞ்சம் பற்றாக்குறையா இருக்கு. இவங்க வச்சிருக்க கடனும் கொஞ்சம் நஞ்சம்தான் இருக்கு. ஏன்னா இவ்வளவு நாளா வேலைக்கு போய் அந்த கடன்களையும் கொஞ்சம் கொஞ்சமா அடைக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போதைக்கு தன்னுடைய மகள் படிச்சு என்ன வேலை பண்ண போறா? அப்படி இருக்கிறப்ப இந்த வேலைக்கு போறத நம்ம வீட்டு வேலைக்கு நம்மளும் கூட்டு போனா இன்னும் கொஞ்சம் வருமானம் கிடைக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தாமரைங்கிற அவங்க அவங்க பொண்ணு ஆதிராய கூட்டிட்டு போறாங்க. அங்க போய் இவங்களும் பலவிதமான வேலைகள் எல்லாத்தையும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியும் கொடுக்குறாங்க. இந்த வேலைகள் எல்லாம் நீ செஞ்சு முடிச்சுட்டு மற்றபடி வீட்டு சமையல் அறையும் கிச்சனும் எல்லாத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணி ஆகணும், எல்லா வேலைகளையும் முடிச்சிரு, இந்தா நான் வரேன், முதலாளி அம்மா ரூமுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனவங்க தான். அதுக்கப்புறம் அவங்க வரவே கிடையாது. ஏன்னா ரூமுக்கு போய் ரொம்ப நேரம் ஆகுது. தன்னுடைய மகளும் பார்த்தீங்கன்னா அந்த கதவை தட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் எதுக்குமே அங்கே அந்த கதவு திறக்கல. இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இவங்களுடைய வேலைகள், ரொட்டீன் வேலைகள் எல்லாத்தையுமே செய்யவும் ஆரம்பிக்கிறாங்க. செஞ்சு கிஞ்சி முடிச்சுட்டு சாயந்தரம் பார்த்தீங்கன்னா ஒரு 5:30 போல தான் அந்த ரூமை விட்டு வெளியே வருவாங்க. அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்க உடம்பு ஃபுல்லாக வேர்வையாக இருக்கும். மற்றபடி இவங்க தான் அந்த வேலைகள் எல்லாமே செஞ்ச மாரி இருக்கும். ஆனால் ரூமில் என்ன தான் பண்ணுறாங்கன்னு நம்ம ஆதிரைக்கு தெரியவே கிடையாது. அப்படி இருக்கிறப்ப இவங்களும் தன்னுடைய அம்மாட்ட கேட்பாங்க. அவங்க எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இந்த விஷயத்த சொன்னோம்னா உனக்கு எதுக்குமா தேவையில்லாத வேலை, இருக்கிற வேலைகளை செஞ்சாலே அதுக்கு உண்டான பணத்தை கொடுத்தா போதும்ல, எதுக்கு நீ தேவையில்லாம பணம் சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு இதுமாரி வேலையை பார்க்குறேன்னு சொல்லிட்டு திட்டுவான்னு சொல்லிட்டு அவங்க தாமரை எதுவுமே தன்னுடைய மகள்கிட்ட சொல்ல மாட்டாங்க. இருந்தாலும் வீட்டுக்கு வந்தோன்னுமே தன்னுடைய சோர்வுகளை அதிகமாகவே காட்டுவாங்க. ஏன்னா இவங்களால ஒன்றும் பண்ண முடியாது, வந்தோன்னுமே படுத்துக்குவாங்க. நம்ம ஆதிரை தான் வீட்டில் மறுபடியும் சமைக்கிற வேலைகள், வீட்டு வேலைகள் எல்லாத்தையும் பார்த்தாகணும். அப்படி இருக்கிறப்ப நம்ம ஆதிரையும் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய முதலாளி அம்மா வீட்டுக்கு ஒரு வாரமாக கிட்டத்தட்ட வேலைக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. இதனால அவங்களுக்கும் தன்னுடைய அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. அந்த ரூமுக்கு போய் என்னதான் பண்ணுறாங்க, தினமும் கதவை சாத்திக்கிறாங்க. அந்த ரூமில் ஏதாச்சும் ஒரு ஜன்னல் இருந்தால் கூட நம்ம எட்டி பார்க்கலாம். அப்படி இருக்கிறப்ப அந்த ரூம்லேயும் எந்த ஒரு ஜன்னலும் கிடையாது. அந்த கதவுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல் மட்டும்தான் இருக்குது. அதையும் அதில் எட்டி பார்க்குறாங்க. ஆனால் ஒன்றுமே தெரியல. ஒரு திரை ஒன்று நடுவில் போட்டிருக்காங்க. ஆனால் லைட்டுகள் எதுவும் எரியல. ஒரு டிம்மான லைட்டு மட்டும்தான் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதனால் நம்ம ஆதிரையால் பார்க்க முடியல. அப்போ தான் பின்னாடி ஒருத்தர் வந்து தன்னுடைய மேலில் கையை வைக்கிற மாதிரி தெரியுது. அது யாருன்னு நம்ம ஆதிரை திரும்பி பார்க்குறாங்க. அந்த வீட்டில் அந்த முதலாளி அம்மாவோட பையன். அவர் அப்போ தான் ஃபாரின்லேருந்து வந்திருக்கிறாரு. ஏன்னா ஃபாரின்ல தான் படிச்சுக்கிட்டு இருந்தார். இப்போதைக்கு ஃபாரின்லேருந்து நான் தன்னுடைய அம்மாவை பார்க்கறதுக்கோசரம் வந்திருக்கிறாரு. இவங்க அப்பா பார்த்தீங்கன்னா பெரிய பிஸ்னஸ்மேன். அவர் எப்போதுமே வீட்டுக்கு வரமாட்டார். எப்பயாச்சும் ஒரு வாட்டி மட்டும்தான் வீட்டுக்கு வருவார். நம்ம அவர் பேர் பிரதாப். அவரும் இந்த பொண்ணை தொட்டுட்டு என்ன பண்ணுற, நீ யார் முதல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவங்க பயத்தில் என்னுடைய அம்மா இந்த ரூம் உங்களுக்கு இருக்கிறாங்க, அதனால தான் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, நான் ரொம்ப நேரமாக கதவும் தட்டுறேன், அவங்க திறக்கவும் மாட்டேங்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப வேற ஒன்றும் இல்லை ஐயா அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் யாருன்னு கேட்குறப்ப நான் வந்து இந்த வீட்டோட பையன், அவங்களோட பையன், நான் இப்போ தான் ஃபாரின்லேருந்து வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. நம்ம பிரதாப்புக்கு அந்த பொண்ணை பார்த்தோன்னே ரொம்பவே பிடிக்க ஆரம்பிக்குது. ஏன்னா இவங்க ரொம்ப ஹோம்லியாக பார்க்குறதுக்கு ரொம்ப லட்சணமாகும். இவங்களுக்கு சொல்ல போனால் இவங்களுக்கு யாருமே கிடையாது. ஏன்னா வீட்டு வேலைகள் செய்கிறவங்க தானே அப்படின்னு நம்ம பிரதாப்புக்கும் தோண ஆரம்பிக்குது. ஒரு கட்டத்தில் இவங்க நம்ம பிரதாப்பு அந்த பொண்ணை நோட்டமிட ஆரம்பிக்கிறாரு. அந்த பொண்ணு சமைக்கிற இடத்துக்கெல்லாம் போய் மற்றபடி எங்கே எங்கே வேலை செய்ய போதும் அங்கெல்லாம் போய் அந்த பொண்ணை ஓரஞ்சாரமாக பார்க்கறது, மற்றபடி அந்த பொண்ணோட அழகை ரசிக்கிறது, அப்படியே தான் நம்ம பிரதாப் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இது வந்து நம்ம ஆதிரைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வர ஆரம்பிக்குது. ஏன்னா இவர் வந்து நம்மளை பார்க்கறது எதனால இவர் பார்க்குறாருன்னு அவங்களுக்கே தெரியும். அப்படி இருக்கிறப்ப இவங்களுக்கும் மனசுல கொஞ்சம் ஆசைகள் வர ஆரம்பிக்குது. அவர் பார்க்கவே ரொம்ப அழகா இருப்பார். மற்றபடி பார்த்தீங்கன்னா காலையிலையும் ஈவினிங்கும் தன்னுடைய எக்ஸசைஸை மாடியில் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருப்பாரு. அப்போதைக்கு இவங்க வந்து தன்னுடைய ஆதிரைகிட்ட எனக்கு வந்து ஜூஸ் கொஞ்சம் போட்டு எடுத்துருவான்னு சொல்லுவாங்க. அப்போ தான் நம்ம ஆதிரையும் இவரை பார்க்குற ஆர்வத்தில் ஜூஸ்கள் போட்டு எடுத்துக்கிட்டு தன் பிரதாப் கிட்ட கொடுக்க போவாங்க. அங்கே போய் பார்த்தீங்கன்னா பிரதாப் ரொம்பவே எக்ஸசைஸ் பண்ணிட்டு தன்னுடைய உடம்ப மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பாரு. ஏன்னா அவர் வந்து சிக்ஸ் பேக்லாம் வச்சிருப்பாரு. இதை பார்த்த நம்ம ஆதிரைக்கு ரொம்பவே ஆசையா இருக்கு. ஏன்னா அவர் வந்து இவ்வளோ கட்டுக்கோப்பா ரொம்பவே பார்க்க அழகா இருக்கிறாரே, இதுமாரி கணவர் நம்மளுக்கு கிடைக்கணும்னு ரொம்ப நாள் ஆசையாவே இருந்துகிட்டு இருக்கு நம்ம ஆதிரைக்கு. அப்படி இருக்கிறப்ப இவரும் நம்ம பிரதாப்பும் அந்த பொண்ணுகிட்ட கொஞ்சம் பேச நெருங்க, மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து அவுட்டிங்லாம் போகிறது அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஏன்னா இவங்க வந்து ஒரு வீட்டு வேலைக்காரி. அப்படி இருக்கிறப்ப இவங்களோட சுத்துறது தெரிஞ்சா தன்னுடைய அம்மா திட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்ச வரைக்கும் இந்த பொண்ணை யூஸ் பண்ணிட்டு கலட்டி விட்டுறலாம் அப்படின்னு முடிவு பண்றாரு. ஏன்னா நீங்க வந்து எப்படியும் ஃபாரின்லலாம் ஒவ்வொரு பொண்ணுங்களையும் யூஸ் பண்ணிட்டு அப்படியே விட்டுருவாங்க. ஏன்னா அங்கெல்லாம் எந்த ஒரு கட்டுக்கோப்பும் இல்லை. இங்கே வந்து தன்னுடைய இந்த பொண்ணுக்கு கேட்கவும் யாரும் கிடையாது. யார் வந்து கேட்க போறா, நம்ம முடிஞ்ச அளவுக்கு யூஸ் பண்ணிட்டு டிஷ்யூ பேப்பர் மாரி தூக்கி எறிஞ்சிடலாம் அப்படின்னு மனசுல ஒரு ஆசையை வளர்த்துக்கிட்டு இருக்கிறாரு. நம்ம ஆதிரைகிட்ட நெருங்கி பேசி பழகி ஒரு கட்டத்துல நான் வந்து உன்னை லவ் பண்றேன் அப்படின்னு நம்ம பிரதாப் சொல்லுவாரு. ஆதிரையும் பார்த்தீங்கன்னா இவங்க மேல ஒரு விதமான ஈர்ப்புகள் எல்லாமே இருக்க ஆரம்பிக்குது. பாசம், காதல், அன்புன்னு சொல்லிட்டு. ஏன்னா தினம் தினம் வேலைக்கு வர்றதுல இவங்களும் தன்னையே கொஞ்சம் அழகுபடுத்திக்கிட்டு இவரை பார்க்கறதுக்கோசரமே ரொம்ப ஆர்வமாக கிளம்பி வருவாங்க. இவ்வளவு நாளாக இவங்க அம்மாவிட்ட வேலைக்கு போகவே பிடிக்கலன்னு சொன்னவங்க இப்போ தினமும் சீக்கிரம் கிளம்பி வேலைக்கு வர்றதுனால இவங்க அம்மாவுக்கே கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. ஏன்னா இப்போதைக்கு இவ ரொம்ப மேக்கப் பண்ணுறா, மற்றபடி பார்த்தீங்கன்னா சீக்கிரம் கிளம்பி வேலைக்கு போகிறா, சரி என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அவங்க அம்மாவும் இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம ஆதிரையும் அவரோட சேர்ந்து தன்னைய வந்து ரொம்பவே பலவீனமாக ஆக்கி ஒரு கட்டத்தில் இவங்க ரெண்டு பேரும் ஒன்றாவும் சேர ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இவங்க அம்மாவை பொறுத்த வரைக்கும் வேலைக்கு வந்த பிறகு தன்னுடைய முதலாளி அம்மா ரூமுகளுக்கே இருந்துருவாங்க. அப்படி இருக்கிறப்ப நம்ம ஆதிரையும் பிரதாப்பும் அந்த டைமிங்கை யூஸ் பண்ணிக்கிறாங்க. பிரதாப் ரூம்ல போய் ரெண்டு பேரும் தினம் தினம் ஒன்றா தனிமையில இருக்க ஆரம்பிக்கிறாங்க. உல்லாசமான லீலைகளெல்லாம் ஈடுபட்டுட்டு ஒரு கட்டத்தில் இவங்களும் ஒரு 2 மாசத்துல இவங்களுக்கு அதிகமாக வயிறு வலி எடுக்க ஆரம்பிக்குது. அப்பதான் இவங்களும் போய் செக்கப்புக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அங்கே போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னு டாக்டர் சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆதிரைக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. தன்னுடைய மனசை இழந்து இப்போதைக்கு வயிற்றுல ஒரு சுமையவும் சுமந்துட்டு இருக்கிறேன். அது வந்து ஒரு பணக்காரன் வீட்டு சுமை. அந்த சுமையை நான் எப்படி இறக்கி வைக்க போறேன்னு தெரியல. இந்த விஷயத்த நான் வந்து அந்த வீட்டில் சொன்னாலும் அவங்க ஏற்றுக்குவாங்களான்னு தெரியலையேன்னு இவங்க மனசுக்குள்ளார பலவிதமான கவலைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப நம்ம ஆதிரையும் தன்னுடைய அம்மாட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. அவங்களும் ஒரு கட்டத்துல இப்படி வந்து நிக்கிறியே, நான் என்னன்னு போய் அந்த வீட்டுல பேசுறது, மற்றபடி அவங்க பணக்காரவங்க நம்மள ஏத்துக்க கூட மாட்டாங்களே, இப்படி போய் கருப்பை இழந்துட்டு நிக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா மனசு வெறுத்து போய் பேசிட்டு இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல நான் எப்படியோ முதலாளி அம்மாட்ட சொல்லி நான் கேட்குறேன், ஆனா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல, நான் வந்து பேசி பார்க்குறேன், நீ வந்து இப்போதைக்கு வீட்டில் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு ஆதிரையை கூட்டிகிட்டு போகாமல் இவங்க மட்டும்தான் அந்த வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனோன்னுமே பிரதாப், எங்கே ஆதிரை வரலையா, என்னாச்சு அவளுக்கு அப்படின்னு சொல்லி கேட்காங்க. இதனால தாமரை, ஒன்றும் இல்லைப்பா, ஏதோ வயிறு வலின்னா அதனால வீட்டில் இருக்கிறா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆதிரை வரலையா, எனக்கு வந்து அவளை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஒரு கட்டத்தில் இவங்க வழக்கம் போல் வீட்டு வேலைகள்லாம் கொஞ்சமாக செஞ்சு முடிச்சுட்டு தன்னுடைய முதலாளி அம்மா ரூமுக்கு போயிடுவாங்க. அங்கே என்னதான் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டத்தில் இவங்களுக்கு பண தேவைகள் அதிகமாக ஆரம்பிக்கிறப்ப தான் இவங்க வந்து இந்த முதலாளி அம்மா எனக்கு வந்து மசாஜ் செஞ்சு விடு, மற்றபடி கை காலெல்லாம் பிடிச்சு விட்டு எப்பொழுதுமே ஒரு ஆயுர்வேத எண்ணெய் இருக்கும் அதை எடுத்து தலையில் தேய்ச்சி விடுறது, மற்றபடி கை கால்களுக்கெல்லாம் ஆயில் மசாஜ் மாரி பண்ணி விடுறது, இப்படியே தான் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. இதனால் அவங்களுக்கு இவங்க வறுமையை அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இந்த வேலைகள் அளவுக்கு அதிகமாக வாங்கி பணம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால் அந்த அம்மா எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு பணம் கிடைக்கிறதுனால தன்னுடைய வேலைகள்லாம் இதுதான் அப்படின்ட்டு தன்னுடைய கைகள் வந்து செவக்க செவக்க மற்றபடி கைகளில் இருக்கிற நரம்புகள்லாம் இழுக்கிற அளவுக்கு அவங்களுக்கு வேலை செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் அன்னைக்கு எப்போதும் போல வழக்கம் போல மசாஜ் பண்ணிட்டு இருக்கப்ப தன்னுடைய மகள் வந்து ஒரு பையன்கிட்ட இழந்துட்டாமா அவளுடைய கற்பை, இப்போதைக்கு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறா, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப தான் இவங்க வந்து யார் இது, எப்படி உன்னுடைய பொண்ணு இப்படி ஆனா அப்படின்னு கேட்குறப்ப தான் உங்க பையன்தாம்மா, ரெண்டு பேரும் சேர்ந்து லவ் பண்றாங்களாட்டுக்கு. ஒரு கட்டத்துல இது ரொம்ப இதா போய் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறா, இப்போதைக்கு என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இப்பயே பார்த்தீங்கன்னா 4 மாசமா ஆகுது. ஏன்னா இதை வந்து 2 மாசத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தா கூட அபார்ஷன் பண்ணிருக்கலாம், ஆனா இப்போதைக்கு அபார்ஷன் பண்ண முடியுமா என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் இவங்க வந்து தன்னுடைய பையனை நான் கேட்குறேன், இந்த விஷயம்லாம் இவன் பண்ணியிருக்க மாட்டானே அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு கட்டத்தில் தன்னுடைய பையன்கிட்ட நீ இந்த விஷயம்லாம் பண்ணுனியா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப தான் பார்த்தீங்கன்னா, ஆமாம்மா நான் அந்த பொண்ணை வந்து யூஸ் பண்ணிக்கலாம்னு நினச்சேன், அப்படி இருக்கிறப்ப அந்த பொண்ணு தன்னுடைய வலையில வந்து விழுந்துச்சு, சரி அதை ஏன் நம்ம வேஸ்ட் பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஃபாரின்ல நடக்கிறதெல்லாம் எல்லாம் சகஜம் தானே, அப்படி இருக்கிறப்ப நானும் அந்த பொண்ணை அப்படி தான் நினச்சேங்க அப்படின்னு சொல்லிடுவான். அதுக்கப்புறம் இப்போதைக்கு இவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஒரு கட்டத்துல நம்ம தாமரை வந்து அம்மா என்னுடைய பொண்ணோட வாழ்க்கை என்னதான் ஆகுறது அப்படின்னு சொல்லுவாரப்பதான் நம்ம பிரதாப்பு அதுக்கு என்ன பண்றது, இதுக்கு பணம் கொடுத்து அனுப்பிடுங்கம்மா, இதனால நான் கல்யாணம் பண்ணிக்க முடியுமா அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் ஒரு கட்டத்துல நீங்க நம்ம ஸ்டேட்டஸ்க்கு இல்லைம்மா, நான் எப்படிம்மா உன்னுடைய பொண்ணை கல்யாணம் பண்ணுவேன், எங்களுடைய மதிப்பு இதெல்லாம் எப்படி, அப்படி இருக்கிறப்ப நீ வந்து அந்த குழந்தைய கலைச்சிரு, நான் வந்து உனக்கு பணம் அதுக்கு பதிலாக தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க ஒரு கட்டத்துல இவங்க அந்த இடத்துல எப்போதுமே இருக்கிற மாரி ஒரு தலையை மட்டும் அசைச்சிட்டு வீட்டுக்கு எதுவுமே சொல்லாம வந்துட்டாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல வேலைக்கு போறப்ப, சரிம்மா நீங்க சொன்ன மாரி நான் செஞ்சிடறேன், எனக்கு ஆனால் அதுக்கு உண்டான பணத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 லட்ச ரூபா பணத்தை தூக்கி எடுத்து கொடுக்குறாங்க.
இவங்க அந்த தாமரை அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வராங்க. இங்க வந்து தன்னுடைய மகள்கிட்ட உன்னை வந்து அவன் ஏமாத்திட்டான், அப்படி இருக்கிறப்ப இப்போதைக்கு பணத்தை கொடுத்து உன்னுடைய கருவை கலைக்க சொல்லிட்டாங்க. ஏன்னா உன்னோட வாழ்க்கை இந்த மாரி போயிடுச்சு, நீனும் கற்பை இழந்துட்ட, ஒரு கட்டத்துல என்ன பண்றதுன்னு தெரியல, நான் அதனால அவங்க கொடுத்த பணத்தை வாங்கிட்டு வந்துட்டேம்மா அப்படின்னு சொல்றாங்க. இவங்க நம்ம ஆதிரை என்னோட வாழ்க்கை இப்படி நாசமா போனதுக்கு காரணம் நீனும் ஒரு வகையில தாமா, என்னை அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போலன்னா நானும் இப்படி என்னோட மைண்டை மாத்தி வேற திசையில போயிருக்க மாட்டேன்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பதான் நம்ம ஆதிரை சரி இதுக்கெல்லாம் ஒரு வழி இருக்கு, ஏன்னா இவங்க வந்து ஒரு உயிரை கொல்றதுக்கு பணம் கொடுப்பாங்க, ஏன்னா இவங்க வந்து பணக்காரவங்க, அப்படி இருக்கிறப்ப அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு நம்ம ஏன் இவங்களை ஏமாத்தக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த குழந்தைய கலைக்கிறேன்னு சொல்லிட்டு குழந்தைய வந்து ஒரு 4-5 வருஷமா வளர்க்குறாங்க. வளர்த்த பிறகு அந்த குழந்தையும் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா 6வது படிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. ஏன்னா அன்னைக்கு கலைக்கிறேன்னு சொல்லிட்டு காசு வாங்கிட்டு வந்தவங்க தான். அது வரைக்குமே அந்த வீட்டுக்கு வேலைக்கு போகல நம்ம தாமரை பார்த்தீங்கன்னா அது வேற எங்கிட்டாச்சும் வேலைக்கு போயிட்டு அப்படியே விட்டுட்டாங்க. ஒரு கட்டத்துல இந்த பையனும் கொஞ்சம் பெருசான பிறகு கோர்ட்ல கேஸ் போடுறாங்க. ஏன்னா இந்த பையன் வந்து அவருடைய பையன் தான், ஏன்னா என்னை ஏமாத்திட்டாரு, இப்போ அப்போதைக்கு கருவை கலைக்க சொன்னாங்க, அதனால உயிருக்கு பயந்துகிட்டு நான் ஊரை விட்டு வந்துட்டேன், இப்போ வந்து என்னுடைய பையனுக்கு அவனுக்கு கிடைச்ச சொத்து மதிப்புகள் வேணும் அப்படின்னு சொல்லி கேஸ் போடுறாங்க. கோர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இவங்களோட பையன் தானான்னு கன்ஃபார்மும் பண்றாங்க. கன்ஃபார்ம் பண்ண பிறகு இவருடைய பையங்கிறதுனால அவங்களுக்கு இவங்களுக்கு உள்ள பாதி சொத்து அவங்களுக்கு கொடுத்தாகணும், ஏன்னா இவங்க வந்து அவங்களுடைய பையங்கிறது உறுதி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அங்க பாத்தீங்கன்னா நம்ம பிரதாப்க்கு இன்னொரு கல்யாணம் ஆகி அதுலயும் குழந்தைகள் இருக்கும். அப்படி இருக்கிறப்ப நம்ம ஆதிரையை பொறுத்த வரைக்கும் இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த பணக்காரன் வீட்டுல நம்ம கஷ்டப்படுறதுக்கு இந்த குழந்தைய வச்சுக்கிட்டு இவன் இந்த குழந்தைக்கு உண்டான சொத்துக்களை நம்ம வாங்கிக்கிட்டு நம்ம இங்கிட்டு தனியா இருந்துக்கலாமே அப்படின்னு இவங்களுடைய பிளானு. அப்படி இருக்கிறப்ப ஏன்னா இவங்க பிரதாப் கல்யாணம் பண்ண மனைவிக்கும் இந்த விஷயம் தெரிய வந்து ஒரு கட்டத்துல அவங்களும் அவங்களுடைய வாழ்க்கையை வெறுத்து போய் ஏற்கனவே ஒரு பொண்ணோட கல்யாணம் பண்ணி அதுல குழந்தை இருக்கிறப்ப என்ன எதுக்கு கல்யாணம் பண்ணி என்னுடைய வாழ்க்கையை சீரழிச்சுன்னு சொல்லிட்டு அந்த வீட்டுல சண்டைகள் வர ஆரம்பிக்குது. ஒரு கட்டத்துல நம்ம ஆதிரையும் அந்த குழந்தை மூலியமா அவங்களுக்கு உண்டான சொத்து மதிப்புகள் எல்லாத்தையுமே வாங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆதிரையும் இதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும், நீ சொத்து சொத்துன்னு இல்லை, இப்பயே நான் பாதி சொத்தை புடுங்கிட்டேன்ல, இப்போதைக்கு உன்னுடைய வாழ்க்கையை நீ இழந்து நிக்கிற, ஏன்னா உன்னுடைய மனைவியும் இந்த இதெல்லாம் தெரிஞ்சு போய் அவளும் டிவோர்ஸ் வாங்கிட்டு போயிட்டா. அப்படி இருக்கிறப்ப அவளும் பார்த்தீங்கன்னா நான் நம்ம ஆதிரை வாங்கின சொத்து மாரி கேஸ் போட்டு அவளும் அந்த பிள்ளைகளுக்கு உண்டான சொத்து மதிப்புகளையும் வாங்கிட்டு போயிட்டா. அப்படி இருக்கிறப்ப இப்போதைக்கு நம்ம நீலாம்பிகைக்கும் பிரதாப்புக்கும் ஒண்ணுமே இல்லைங்க. ஏன்னா இருக்கிற சொத்துக்கள் எல்லாத்தையுமே இவங்க ரெண்டு பேருமே பிடுங்கிட்டு போயிட்டாங்க. ஏன்னா அந்த குழந்தைகளை காட்டி அது மட்டும் இல்லாம உங்களுடைய பணத்தாசையால பணம் இருக்கிற திமிர்னால நீங்க வந்து இதுமாரிலாம் பண்ணுவீங்களா, இப்போதைக்கு எங்களுக்கு அப்பா இல்லாட்டினாலும் பரவாயில்ல, உங்களுடைய சொத்துக்களை பிடுங்கி உங்களுடைய அறிவை நாங்க திருப்பணும், அந்த சொத்து இல்லைன்னா உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு நாங்கள் நிரூபித்து காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே போட்டி போட்டுட்டு அந்த சொத்துக்களை பாதியாக பிரித்து எடுத்துட்டாங்க. இப்போதைக்கு நம்ம பிரதாப்பும் நீலாம்பிகையும் சேர்ந்து ஒன்றுமே இல்லாமல் நடுத்தெருவில் தாங்க நிற்கிறாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் பணம் காசு பணம் பங்களான்னு இருந்தவங்களுக்கு இப்போ நடுத்தருவில் நிற்கும் போது என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஏன்னா அவங்களுக்கு எதுவுமே இப்போ கிடையாது. அவங்கள்ட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. தன்னிட்ட நகை மட்டும்தான் கொஞ்சோண்டு கையில் வச்சிருக்கிறாங்க. மேற்கொண்டு அதையும் பேங்க்ல வச்சிருந்ததுனால அந்த பணம் கூட கொஞ்சம் இப்போ கிடைச்சிருக்குது. அப்படி இருக்கிறப்ப இவங்களும் நம்ம வந்து பணம் பணம்னு ரெண்டு பொண்ணோட வாழ்க்கைய நம்ம சீரழிச்சிட்டோம். அப்படி இருக்கப்ப அவங்க வந்து திருப்பி தன்னுடைய சொத்துக்கள் எல்லாம் அபகரிச்சுட்டு போயிட்டாங்களே, இப்போதைக்கு நம்ம பணம்னு இருந்ததுனால தானே இந்த நிலைமை நம்மளுக்கு வந்துடுச்சு. அன்னைக்கே அதுக்கு உண்டான வேலைகளை முடிச்சிருந்தோம்னா இப்போதைக்கு நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே இருந்திருக்கிறாது. நம்ம ஈகோ இறக்கம் பார்க்காம ஏழைக்காரி ஏழை பணக்காரின்னு பார்க்காம நம்ம அந்த பொண்ணை மேரேஜ் பண்ணியிருந்தோம்னா இப்போதைக்கு நம்மளுடைய சொத்துக்களை இழக்க நேரிட்டு இருக்காது. அது மட்டும் இல்லாம இங்கிட்டு உன்னுடைய மனைவியும் அவ எடுத்த சொத்துக்கள் மாரியே இவளும் பங்கு போட்டுட்டு போயிட்டா. இப்போதைக்கு தான் நம்மளுக்கு பணத்தோட அருமை தெரியுது. இப்போ வந்து அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கூட வசதி இல்லை. ஏன்னா இருந்ததுக்கெல்லாம் போயிடுச்சு. அது மட்டும் இல்லாம இவருடைய கணவரும் ஃபாரின்ல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்ததும் பொய். ஏன்னா அவரு வந்து வேற ஒரு கல்யாணம் பண்ணிட்டு அங்கேயே செட்டில் ஆயிட்டாரு. இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பணம் தானே வேணும், உனக்கு நான் பணம் மட்டும் மாசம் மாசம் அனுப்பிடுறேன் அப்படிங்கிற மாரி நீலாம்பிகையோட அப்பா, நீலாம்பிகையோட கணவர் வந்து வெளிநாட்டிலேயே இருந்துகிட்டு இருக்காரு. இங்க அடிக்கடி வரவே இல்லை. இவங்களுக்கு தேவையான மாச பணம் மட்டும் அனுப்பிவிட்டுக்கிட்டு அங்க வந்து வேற ஃபேமிலியோட அவரும் செட்டில் ஆயிட்டாரு. இப்போதைக்கு நம்ம நீலாம்பிகையும் பிரதாப்பும் நடுத்தெருவில் நிக்கிறாங்க. ஒருத்தவரை நம்பி நம்பி ஏமாந்து பண ஆசையில பண பேய் பிடிச்சதுனால பாத்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை இன்னைக்கு நடுத்தெருவுல நிக்குது. இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thanks.